أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستهينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم وال الله من ال디어غلي إسلامية சகோதர சகோதரிகளே எல்லாமல் அல்லாமின் மகரின் கிருபையினால் அல்லாமின் மார்க்கத்தை அதன் தூய வடிவில் கட்டறிந்து அதை ஏனையவர்களுக்கும் எத்துவைப்போம் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் நானும் நீங்களும் இவ்விடத்தில் ஒன்று கூறியிருக்கின்றோம் நான் இந்த உங்கள் முன்னிலையில் பேசிட்டுக் கொண்ட ஒரு விடயம் என்னவென்றால் அல்லாஹ் அல்லாஹ்வின் சோதனையும் மூமியங்களும் அல்லாஹ் தாலா தன் குருவான் கூறுகின்றான் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதன் காரணமாக நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டு விடுவீர்களா என மனிதன் நினைத்து விட்டான்

உங்களை சோதிச்சு பார்க்கலான் உங்களை சோதனைக்குட்படுத்த நான் இந்த வாழ்வை மரணத்தில் தந்திருக்கின்றேன் இந்த வாழ்வில நீங்க வாழ்க்கை அமைச்சு கொள்றீங்க சார்ந்திருக்கிறீங்க சோதிப்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது இவ்வா இவற்றை சோதிப்பதற்காக தான் அல்ல எங்களுக்கு இந்த வாழ்வை தந்திருக்கின்றார் அப்ப நாங்க இந்த வாழ்க்கையை வெறுமனே இந்த மனோ இச்சைப்படி வாழ்ந்திருக்கு எங்களுக்கு நேசாக போயிட்டு சொற்க தடைஞ்சுவிட முடியாது எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நாங்க அல்லாவைத்தான் சார்ந்திருக்கணும் அல்ல எப்படிப்பட்ட சோதனைகள் எங்களுக்கு தருவான் எங்களுக்கு அல்ல தருவதும் சோதனை எடுப்பதும் சோதனை தான் ஒருவருக்கு அல்லா செல்வத்தை கொடுத்து சோதிக்கின்றான் ஒருவருக்கு அல்லா செல்வத்தை எடுத்து சோதிக்கின்றான் ஒருவருக்கு அல்லா நோயை தந்து சோதிக்கின்றான் ஆரோக்கியமான வாழ்வை தந்து சோதிக்கின்றான் நல்ல பிள்ளைகளை தந்து சோதிக்கின்றான் அதே நேரம் கருதலையான பிள்ளைகளை தந்து சோதிப்பான் அதே நேரம் பிள்ளைகள் இல்லாமல் சோதனையும் ஏற்படும் அப்ப இப்படியாப்பட்ட எந்த விதமான சோதனையா இருந்தாலும் நாம எந்த விதத்திலையும் அல்லாவை சார்ந்திருக்கணும் நாங்க எந்த இடத்திலையும் பொறுமையோடு அல்லா எங்களுக்கு இந்த சோதனையை தந்துட்டானா அல்லா எனக்கு இது எனக்கு தான் இந்த சோதனையா இப்படின்னு நாங்க ஒரு நாளும் மனம் வந்து பேசிவிடக் கூடாது ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஏற்படுது இது இல்ல நாங்க பொறுமையாக எப்படி இருப்பாங்கண்டா மூமிங்கள் எப்படி இருப்பாங்கண்டா அல்லதீன இதான் அசாபத்துக்கும் முசீபத்தும் காலும் இன்னால் இல்லாங்க வகிந்தா இளைஞராஜுவோன் அப்போ ஒரு மூமியானவன் எப்படி இருப்பாங்க அவங்களோட உடமே அவ்வளவு சொல்றான் நான் உங்கள் உடமேங்களையும் உங்களோட சொத்துக்களையும் உங்களோட உயிர்களையும் படித்து உங்கள சோதிப்பேன் அப்ப இந்த மாதிரி இடத்துல ஒரு மூமியன் எப்படி பேசுவாங்கடா நாங்க அல்லாஹ் அல்லாவிடம் தான் திரும்ப போக இருக்கின்றோம் அப்படின்னு அந்த இடத்துல நாங்க சோதனைகள் வரும் போது அல்லாவே சார்ந்திருக்க வேண்டும் என்று அஹ் அல்லா அல்லா கூறுனான் மூம்கிற பண்பு இப்படித்தான் இருக்கும் அதே நேரம் ரசூல்லா ராஜேஷ் சொல்றாங்க மூமின் கதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படுறாங்களா மோமீங்களில் இரண்டு விஷயம் என்னன்னா அவன் ஒரு துன்பத்தின் போதும் அல்லாவைத்தான் சார்ந்திருக்கின்றான் ஒரு இன்பமான அவனுக்கு நிகழ்வு ஏற்பட்டாலும் அல்லாவே தான் சார்ந்திருக்கின்றான் எனவே எனது அன்பான சகோதர சகோதரிகளே எங்களுக்கு ஏற்படும் இந்த உலக சோதனைகளை வெறும் துச்சமாக நாங்கள் மதித்து இதை இதை மனதில் எடுத்துக்கொள்ளாம எந்த துன்பத்தினும் போது அல்லாஹே சார்ந்திருந்து ஈருலகிலும் பொறுமையாக இருந்து ஈருலகிலும் ஈடேற்றம் பெறுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்